Rajapaksa குடும்பத்தினரால் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படும் அராஜகத்திற்கு எதிராக எமது தலைமுறை கட்சி நாங்கள் கொழும்பில் ஒரு போராட்டம் அல்ல, மக்களை தெளிவுபடுத்தும் ஒரு நிகழ்வு நடாத்த ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இன்று நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இவர்கள் அனைவரும் எதிர்கட்சியாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ரணில் பாராளுமன்றத்தில் இல்லாத போதிலும் வெளியிலிருந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறதை எங்களால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த சமூக விரோதிகள், தமிழினத்தின் துரோகிகள் ஒன்றிணைந்து எம்முடைய சமூகத்துக்கு எதிராக மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். அடுத்த தேர்தலிலும் நிச்சயமாக NPP அரசாங்கம் வெற்றி பெறும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் அரசாங்க சார்பானவர்கள் அல்ல, அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை ஆதரிப்பவர்கள். திடகாத்திடமில்லாத திகாம்பரம், ராத்திரியிலே அரசியல் பேசும் ராதாகிருஷ்ணன், மனநிலை சரியில்லாத மனோ கணேசன், ஜீவன் இல்லாத ஜீவன், இவர்களுக்கா நீங்கள் வாக்களித்தீர்கள்? இனியாவது புத்தியோடு இருங்கள். வாக்களித்து உங்களுடைய சமூகத்தை அழித்து விடாதீர்கள். எதிர்வரும் 21ஆம் திகதி ராஜபக்ச குடும்பத்தினரால் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படும் அராஜகத்திற்கு எதிராக எமது தலைமுறை கட்சி நாங்கள் கொழும்பில் ஒரு போராட்டம் அல்ல, மக்களை தெளிவுபடுத்தும் ஒரு நிகழ்வு நடாத்த ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த ஏற்பாடானது மக்களுடைய நன்மைக்காகவும் இந்த நாட்டின் அரசாங்கம் அதுபோல் ஜனாதிபதி செய்த சேவைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் ஒரு நிகழ்வாகவே இருக்கும். எதிர்கட்சி இருக்க வேண்டுமே தவிர பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடாது. இன்று நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இவர்கள் அனைவரும் எதிர்கட்சியாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ரணில் பாராளுமன்றத்தில் இல்லாத போதிலும் வெளியிலிருந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறதை எங்களால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த சமூக விரோதிகள், தமிழினத்தின் துரோகிகள் ஒன்றிணைந்து எம்முடைய சமூகத்துக்கு எதிராக மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். அது நல்ல செயலும் அல்ல. இந்த நாடு அழிந்துவிடும். எனவே இழந்த செல்வாக்கையும் இவர்கள் செய்த பிழைகள் குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க நேரிடலாம், அல்லது இவர்களுடைய ஆதரவாளர்கள், இவர்களுடைய கையாட்கள், எடுபிடிகள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்ற அச்சத்தில், பயத்தில் இவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சத்தமாக குரல் கொடுக்கின்றார்கள்.
நீங்கள் எவ்வளவுதான் சத்தமாக குரல் கொடுத்தாலும் அந்த குரல் எடுபடாதே. காரணம், 159 உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கின்றார்கள். ஆட்சி கவிழ்க்க முடியாது. எவ்வாறாயினும் 5 ஆண்டுகள் இவர்கள் தான் இருப்பார்கள். இவர்களுடைய சேவை மிக திறமாகவும் தரமாகவும் இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களிலே அடுத்த தேர்தலிலும் நிச்சயமாக NPP அரசாங்கம் வெற்றி பெறும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் அரசாங்க சார்பானவர்கள் அல்ல, அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை ஆதரிப்பவர்கள். 2030ஆம் ஆண்டளவில் தேர்தலில் நாங்களும் போட்டியிடுகின்றோம். எமது தலைமுறை கட்சியினில் நாங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்தோ அல்லது வேறு கட்சிகளோடு சேர்ந்தோ போட்டியிடுவதில்லை. மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், ஜீவன் போன்று முதுகெலும்பில்லாத அரசியல் தலைமைத்துவம் எம்மிடம் இல்லை. நாங்கள் என்றும் தனியாகவே போட்டி போடுவோம். இவர்களால் தனியாக போட்டி போட்டு வெற்றி பெற முடியாது என்பதால் யாராவது ஒரு குதிரை மேல் அல்ல கழுதை மேல் ஏறி இவர்கள் பாராளுமன்றத்துக்கு பயணம் செய்வதை எங்களால் பார்க்க முடிகின்றது. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலும் தமிழ் ஊடகங்களிலும் கூறுகின்றார்கள், சஜித் பிரேமதாசா எங்களுக்கு வாக்களிக்க சொன்னார் வரவு செலவு திட்டத்தில், அதனால் நாங்கள் வாக்களிக்கின்றோம் என்கின்றார்கள். இதுபோல்தான் கடந்த காலத்திலே கோட்டாபே ராஜபக்ச ஆட்சியில் இருக்கும் காலகட்டத்தில் நசீர் அகமது அவர்கள் முஸ்லீம் கொரோனா காலகட்டத்தில் முஸ்லீம் தகனம் செய்யப்பட்ட போது நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்களின் அவ்வேளை பாராளுமன்றத்திற்கு வாக்களிக்கும் போது ரவுஃப் ஹக்கீம் வாக்களிக்க சொன்னார், அதனால் நான் வாக்களித்தேன் என்றார். அதன் பின்பு ரவுஃப் ஹக்கீம் கூறினார், நான் சொல்லவில்லை என்று கூறிவிட்டார். எனவே அவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தர்ப்பத்திற்கு நேரத்திற்கு ஏற வேற மாறுவார்கள். எனவே அதுபோல்தான் சஜித் பிரேமதாசவும் போலியாக தமிழ் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக சஜித் பிரேமதாச அவர்கள் கூறிவிட்டு ஒதுங்கிவிட்டார். எனவே சஜித்துக்கு கொழும்பிலும் அதிகமாக கிடையாது தமிழ் வாக்குகள். எனவே கொழும்பில் உள்ள அனைத்து தமிழர்களும் கொழும்பு தமிழர்கள் அல்ல, மலையகத்திலிருந்து வந்தவர்கள் சுமார் 1 லட்சத்திற்கு மேலானவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இவர்களுடைய சகோதரர்கள், பெற்றோர்கள், மாமா, சித்தப்பா இவர்கள் தான் அங்கே தோட்ட தொழிலாளியாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய சம்பளத்துக்கு எதிராக சஜித் பிரேமதாசும் செயல்பட்டார். ஏனெனில் அவர் வாக்களிக்கவில்லை. எனவே வாக்களிக்காவிட்டால் அது எதிர்ப்பு, அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே சஜித்தையும் நாங்கள் ஒரு துரோகியாகவே தமிழ் மக்கள் பார்க்க வேண்டும். இந்த மலையக மக்கள் சம்பளத்தில் இவர் விரோதமாக செயல்பட்டதால் போலியாக வார்த்தை, இவருக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சுரணை இல்லை. இவருக்கு இந்த கொழும்பில் உள்ள இவருடைய வாக்காளர்கள் இருந்த போதிலும் இந்த நாட்டில் கொழும்பில் உள்ள சிங்கள மக்களை வைத்து மேதினம் செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆகவே இவர் சென்றது தலவாக்கலைக்கு தமிழர்கள் மத்தியிலே, அங்கு 500 பேர் கூட இவருக்கு இருக்கவில்லை. எனவே அதனால் கோபத்தில் இவர் செய்கின்றாரோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே தமிழ் மக்களை நம்பித்தான் இந்த தலைவர்கள் எல்லாம் கூட்டம் வைக்கின்றார்கள். மேதினம் கொழும்பில் வைக்க முடியவில்லை, முதுகெலும்பற்றவர்கள். அதுபோல்தான் எதிர்காலத்திலே மலையகத்திலே பச்சை பசேரென தேயிலை தோட்டங்கள் தேயிலை மரங்கள் இருக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் சற்று சிந்தியுங்கள். எக்காரணம் கொண்டும் மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் அதுபோல் ஜீவனுக்கு வாக்களித்து விடாதீர்கள். வாக்களித்தீர்களே ஆனால் மலையகம் நாசமாகிவிடும். அதற்கு பிறகு மலையகம் இல்லை. எனவே மக்கள் சற்று சிந்திக்கக்கூடிய தன்மைக்கு வந்துவிட்டார்கள். இவர்கள் என்னதான் போலியாக பேசிய போதிலும் மக்களுக்கு தெரியும், எதிர்வரும் தேர்தலிலே இந்த நால்வரும் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மிக தெளிவாக நாங்கள் கூறுகின்றோம். திடகாத்திடமில்லாத திகாம்பரம், ராத்திரியிலே அரசியல் பேசும் ராதாகிருஷ்ணன், மனநிலை சரியில்லாத மனோ கணேசன், ஜீவன் இல்லாத ஜீவன், இவர்களுக்கா நீங்கள் வாக்களித்தீர்கள்? இனியாவது புத்தியோடு இருங்கள். வாக்களித்து உங்களுடைய சமூகத்தை அழித்து விடாதீர்கள். மலையகத்திலே முன்பு தோட்டப்பகுதியிலே சிங்களவர்கள், முஸ்லீம்கள், தமிழர்கள் என்று தோட்டத்திலே சேவை செய்தார்கள், வேலை செய்தார்கள், தொழிலாளியாக இருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படி அல்ல. 100க்கு 99 வீதமானவர்கள் தமிழர்கள். எனவே இந்த தமிழர்களை அழிக்க வேண்டுமாக இருந்தால், இந்த தமிழர்கள் அழிய வேண்டுமாக இருந்தால், மலையகம் இல்லாதொழிய வேண்டுமாக இருந்தால், நான் முன்பு கூறியது போல் இந்த 4 நாதாரிக்கும் வாக்களியுங்கள். நாடு மட்டுமில்லை, நம்முடைய சமூகமே இல்லாமல் போய்விடும். கடந்த காலங்களில் anura kumara dissanayake மற்றும் NPP அரசாங்கத்திற்கு எதுவுமே செய்ய முடியாது என்றார்கள். எனவே சம்பள உயர்வு அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, ஜனாதிபதி திரைசேரி ஊடாக கொடுப்பார் என்று. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக பட்ஜெட்டில் தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டது. இது சாதனை அல்ல, சரித்திரம். இதை எதிராக இருப்பவர்கள் தரித்திரங்கள். இந்த 4 தரித்திரங்கள் நான் கூறியது போல் மனோ, திகா, ஜீவன், ராதாகிருஷ்ணன் போன்றோர். எனவே இவர்களுக்கு தெரியும் மக்கள் மத்தியில் இனி செல்ல முடியாது. அரசாங்கத்துக்கு சார்பாக அல்ல, அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவளிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆதலால் இவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் எதிர்காலத்திலே பாராளுமன்ற நாற்காலியை சூடாக்க வேண்டும், சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் போலியாக ஆதரவளித்தார்களே தவிர உண்மையாக அல்ல. நீங்கள் எப்படி ஆதரவளித்து வாக்களித்திருந்தாலும் மக்கள் உங்களை வாக்களிக்கப் போவதில்லை. உங்களை நிச்சயமாக எதிர்வரும் தேர்தலிலே தூக்கி எறிவார்கள் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது.